மஹா தேவா தெய்வத்தின் குரல் மூன்றாம் பாகம் ஆறாம் பகுதி குரு ஆச்சாரியர் அம்பிகை அருளும் தீட்சிகள் அம்பாள் தான் ஞானம் சத் சித் ஆனந்தம் என்ற அடிக்கடி கேள்விப்படுகிறோமே அதில் சித் என்கிற பேரறிவான ஞானம் அம்பிகைதான் சைத்தன்ய ரூபிணி என்பார்கள் சிதேக ரச ரூபிணி என்று லலிதா சஹசிரநாமத்தில் சொல்லியிருக்கிறது காலஹஸ்தியில் ஞானாம்பாள் என்றே அவள் பிரகாசித்துக் கொண்டிருக்கிறாள் அம்பாள் தான் குரு ரூபத்தில் வருபவள் என்று பெரியவர்கள் அனுபவத்தில் சொல்லியிருக்கிறார்கள் காளிதாசன் நவரத்ன மாலிகாவில் தேசிக ரூபேண யுத யுதயாம் என்கிறார் அம்பாள் தன்னுடைய காருண்ய விலாசத்தை குரு ஸ்வரூபமாக வந்தே காட்டுகிறவள் என்று அர்த்தம் தேசிக என்பதும் குரு ஆச்சாரிய என்பவை போல் நம்மை நல்ல வழிக்கு நடத்தி கொண்டு போகிறவரை குறிக்கும் இன்னொரு வார்த்தை வைஷ்ணவர்களில் வடகலை சம்பிரதாயத்துக்கு மூல புருஷரை வேதாந்த தேசிகர் என்றே சொல்கிறோம் அந்த சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்கள் தேசிகர் என்று ஈர் போடாமல் தேசிகன் என்று இன் போட்டே சொல்வார்கள் ரொம்பவும் மரியாதை முற்றி அன்பு மேலிடுகிற போது ஏகவச்சனம்தான் வந்துவிடும் பகவானையே நீ என்றுதான் சொல்கிறோம் நீங்கள் என்பதில்லை அப்படி தேசிகரை தேசிகன் என்றே அவரை அனுசரிப்பவர்கள் பிரேமையினால் சொல்வார்கள் நம் பகவத் பாதாளை அவர் காலத்திலேயே அவருடைய நேர் சிஷ்யரான தொடகாச்சாரியார் ஸ்தோத்ரித்த போது சங்கர தேசிக சரணம் என்று ஒவ்வொரு அடியிலும் முடித்திருக்கிறார் அம்பாள் தேசிக ஸ்வரூபத்தில் வந்து ஞானம் தருவதாக சொல்லியிருக்கிறது குறிப்பாக ஸ்பர்ச நயன தீக்ஷை மானச தீக்ஷை ஆகியவற்றில் ஒவ்வொன்றையும் அவள் ஒவ்வொரு ரூபத்தில் செய்வதாக சொல்வார்கள் இங்கே இன்னொன்று சொல்ல வேண்டும் ஸ்பர்ச தீட்சைக்கு குக்குட தீக்ஷை என்று இன்னொரு பெயர் கோழி தீட்சை என்று அர்த்தம் நயன தீக்ஷைக்கு மத்ய தீட்சை மீன் தீக்ஷை என்றும் பெயர் மானச தீட்சைக்கு கமட தீட்சை என்று பெயர் கமடம் என்றால் ஆமை கோழி மீன் ஆமை என்று தீட்சைகளை சொல்வது வேடிக்கையா இருக்கிறது ஆனால் வேடிக்கைக்குள்ளே தத்துவார்த்தம் நிரம்ப இருக்கிறது ஒரு தீட்சையானது நிஜமான சக்தி வாய்ந்ததாக இருந்தால் சிஷ்யனுக்கு இதுவரை இருந்த அசட்டு வாழ்க்கை அதோடு முடிந்து அவன் பரமார்த்திகமாக ஒரு புது வாழ்க்கை ஆரம்பித்து விடுவான் அதாவது அது உசந்ததாக புனர்ஜென்மா எடுக்கிற மாதிரி ஆகும் காயத்ரி தீட்சையானவுடன் இப்படித்தான் ஒருவன் பிராமணனாக இரண்டாம் ஜென்மா எடுக்கிறான் என்ற அர்த்தத்தில் அவனுக்கு த்விஜன் என்றும் இரு பிறப்பாளன் என்றும் பெயர் ஏற்பட்டிருக்கிறது இப்படி தீட்சைக்கு முன்னாலே ஒரு ஜென்மா அப்புறம் முற்றிலும் வேறான இன்னொரு ஜென்மா என்று சொல்வது அவ்வளவு சரியில்லை என்கிற அபிப்பிராயத்தில் இன்னொரு விதமாகவும் சொல்வதுண்டு இதன்படி இப்போது ஒருத்தன் எடுத்துகிற ஜென்மா எடுத்திருக்கிற ஜென்மாவிலே அவன் அசட்டு அஜான ஸ்திதியில் இருந்தாலும் இப்போதும் கூட உள்ளுக்குள்ளே பிரம்மத்தோடு பேதமில்லாத ஆத்மாவா ஆத்மாவாகத்தான் இருக்கிறான் ஆனால் இப்போது இது அவனுக்கு தெரியாமல் ஒரு கருவை அது முட்டையாயிருக்கும் போது ஓடு மறைக்கிறது போல அஜ்ஞான ஓடு மூடி மறைத்திருக்கிறது குரு என்பவர் தீட்சை என்பதன் மூலம் தாய் பறவை முட்டையை அடைக்காத்து பொறிப்பது போல் இவனுடைய அஜானவோடு பிளந்து இவன் தன் சத்திய நிலையை உணர்ந்த பக்ஷியாக பறக்கச் செய்கிறார் என்பார்கள் அதாவது இரண்டு வெவ்வேறு ஜென்மாக்கள் இல்லை தீட்சைக்கு முன்னே முட்டை கரு போல் முடங்கி கிடந்த நிலை அதற்கு பிற்பாடு அதுவே சுதந்திரமாக பறக்கும் நிலை தாய் முட்டையை புரிப்பதில் மூன்று வகை சொல்கிறார்கள் இங்கேதான் கோழி மீன் ஆமை மூன்றும் வருகின்றன தாய் கோழி என்ன செய்கிறது முட்டையின் மேலேயே உட்கார்ந்து அதாவது அதன் மேல் தன் ஸ்பரிசம் நன்றாக படும்படி அடைகாத்து குஞ்சு பொரிக்கிறது இதுதான் ஸ்பரிச தீட்சை குரு சிஷ்யனை தொட்டு அவனுடைய அறியாமை ஓட்டை பிளக்க பண்ணுவது குக்குட தீட்சை என்று பெயர் இப்போது புரிகிறதல்லவா மீன் ஜலத்துக்குள் முட்டை போடுகிறது பிரவாகத்தில் மீன் ஒரு இடமாக நிற்காமல் சஞ்சாரம் செய்து கொண்டே இருக்கும் முட்டையும் ஓடுகிற ஜலத்தில் ஒரு இடத்தில் நிற்காமல் மிதந்து கொண்டே இருக்கும் தாய் மீன் முட்டையின் மேலே உட்கார்ந்து குஞ்சு பொறிப்பதில்லை பின்னே என்ன செய்கிறது இதை பற்றி பயாலஜி ஸ்வாலஜியில் என்ன சொல்வார்களோ நம் சாஸ்திரங்களும் காவியங்களும் ஒரு மரபாக சொல்லி வருவதை நானும் ஒப்பிக்கிறேன் தாய் மீன் என்ன செய்யும் என்றால் முட்டையை தன் கண்ணால் தீட்சண்யமாக பார்க்குமாம் உடனே முட்டையை உடைத்துக்கொண்டு கொண்டு மீன் குஞ்சு வெளியில் வந்து விடுமாம் குரு கடாட்சம் செய்கிற நயன தீட்சையை மத்ஸ்ய தீட்சை என்பது இதனால்தான் கமட தீட்சை அதாவது ஆமை தீட்சை என்றேனே அது என்ன ஜலத்திலே இருந்து தாய் ஆமை கரைக்கு வந்து முட்டையிட்டு விட்டு அப்புறம் ஜலத்துக்குள்ளேயே எங்கேயோ போய்விடுமாம் முட்டை ஒரு இடத்தில் கிடக்க தாயோ எங்கேயோ போயிருக்குமாம் ஆனாலும் அது முட்டை குஞ்சு ரூபமாக நல்லபடி பொரிய வேண்டுமே என்ற சிந்தனையாகவே இருக்குமாம் அதனுடைய அந்த தீவிர நினைப்பின் சக்தியிலேயே இங்கே முட்டை வெடித்து குஞ்சு வெளிவந்து விடுமாம் இதுதான் குரு செய்கிற மானச அல்லது கமட தீட்சை அம்பாள் இந்த மூன்று தீட்சைகளை அளிப்பது எப்படி அம்பாளுக்கு கண்ணழகை கடாக்ஷ விசேஷத்தை வைத்து மூன்று பிரசித்த க்ஷேத்திரங்களில் மூன்று விதமான ரூபங்கள் இருக்கின்றன காமாட்சி மீனாட்சி விசாலாக்ஷி என்னும் ரூபங்கள் காஞ்சிபுரத்தில் காமாட்சியாகவும் மதுரையில் மீனாட்சியாகவும் காசியில் விசாலாட்சியாகவும் இருக்கிறார் மூன்றிலும் கண்ணழகு கடாக்ஷ விசேஷம் என்று சொன்னாலும் மூன்றிலுமே நயன தீட்சை தருகிறாள் என்று சொல்வதில்லை மீன்தானே தீக்ஷைக்கு சொன்னது மீனாட்சி என்ற பெயரிலேயே மீன் இருக்கிறதே அதனால் அவளைத்தான் கடாக்ஷத்தாலேயே ஞான ஞானதீட்சை தந்துவிடும் குருவாக சொல்லியிருக்கிறது இது தீட்சை காமாட்சி பக்தனை ஸ்பரிசித்து அவன் தலையிலே பாதத்தை வைத்து ஞானியாக்கி விடுபவள் லகரி ஸ்தோத்திருக்கிற மூர்த்தி தான் கரும்பு வில் புஷ்பபானம் பாச அங்குசத்தோடு சதுர்புஜையாக இருக்கிற மூர்த்தி இதிலே ஒரு ஸ்லோகத்தில் ஆச்சாரியாள் அம்பாளிடம் வேதங்கள் உபநிஷத்து என்கிற தங்களுடைய சிரசிலே தாங்கிக் கொண்டிருக்கிறவையான உன்னுடைய திருவடிகளை என் தலையில் கூட தயைனால் வையம்மா என்று பிரார்த்திக்கிறார் தான் வேதாந்தம் என்பது ஆச்சாரியாளின் அத்வைதமான ஞான மார்க்கத்துக்கு வேதாந்த சம்பிரதாயம் என்றே பெயர் அதனால் இங்கே ஆச்சாரியால் ஞானகுரு ரூபிணியாகவே அம்பாளை பாவித்து திருவடி தீட்சை வேண்டுகிறார் என்று ஆகிறது அதற்கு காமாட்சியிடம் ஸ்பருசமான குக்குட தீக்ஷை கேட்டிருக்கிறார் காசியிலே இருக்கப்பட்ட விசாலாட்சி பக்தர்களை அனுகிரக சிந்தையோடு மனசால் நினைத்தே ஞானம் அளித்துவிடும் கமடதீக்ஷை குருவாய் இருப்பவள்